நோட்டு விழுவக்கூடாது. எங்களுக்கு தொட்டு நோட்டு விழுந்தா அவுட்டு. அப்படி தான் கேர்ஃபுல்லாக விளையாடணும். ஆ கொடு, அடுத்த ஆள் வச்சுட்டு வாங்க. ஆ கேர்ள்ஸு கொடு. அடுத்தது நீ வெளியில் வந்துருமா, அவுட்டு. பின்னாடி போய் உக்காந்துக்கோ. தொட்டுட்டு அடுத்த ஆள்கிட்ட போய் கொடுக்கணும். எந்த குரூப் பாய்ஸ் வேகமா திரும்ப ஃபாஸ்ட். உழுவக்கூடாது. பாய்ஸ் தான் அழகாக விளாட்றாங்க. கேர்ள்ஸு ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். கிளாப் பண்ணுங்க எல்லாரும். பாய்ஸ் தான் இன்ன வரையும் கீழே போடாமல் வராங்க. கேர்ள்ஸு கீழே போடாமல் வாங்க. கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.